திருப்புத்தூர் பன்னிரண்டாவது வார்டில் திமுக கிளையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி தமிழ்நாடு தலைகுனியாது கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் பேரூராட்சி பனிரெண்டாவது வார்டில் திமுக கிளை சார்பாக என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி தமிழ்நாடு தலைகுனியாது கூட்டம் நகர செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்ட திமுக வலைதள பொறுப்பாளரும் பனிரெண்டாவது வார்டு கவுன்சிலருமான டாக்டர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் அனைவரையும் வரவேற்றார். கூட்டத்தில் சிறப்பு பேச்சாளர் ராமகிருஷ்ணன், பேரூராட்சி துணைத் தலைவர் கான் முகமது, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட அமைப்பாளர் காளிமுத்து, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் நாராயணன், நகர துணைச் செயலாளர் உதயசண்முகம், ஆசிரியர் சந்தான கிருஷ்ணன், பிளாசா சேகர், ஒன்பதாவது வார்டு பொறுப்பாளர் சோமசுந்தரம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் மாவட்ட இளைஞரணி தமிழ் நம்பி, மாவட்ட மாணவரணி கனி, ஒன்றிய இளைஞரணி சோமசுந்தரம், பொறுப்பாளர்கள் வைரமணி, ஹரி, நவாஸ், சோமசுந்தரம், கனி, பாஸ்கர பாண்டி, அருள் இசை, பேரூராட்சி கவுன்சிலர்கள் ஜிம் கண்ணன், நேரு, நகர தொண்டரணி அமைப்பாளர் கண்ணன், கரும்புநாதன், கருணாநிதி, முன்னாள் கவுன்சிலர் கவிதாகுமார் மற்றும் நிர்வாகிகள், வார்டு பொறுப்பாளர் பலர் கலந்து கொண்டனர். நகர தலைவர் ராமரவி நன்றி கூறினார்.
இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் காளிமுத்து அவர்களே, மாவட்ட தகவல் அண்ணன் சோமசுந்தரம் அவர்களே, மாவட்ட மாணவரணி மற்றும் சகோதரர் இசை அருள் அவர்களே, சகோதரர் சண்முகம் அவர்களே, சகோதரர் ராஜு பெட்டல் அவர்களே, பதினேழாவது வார்டு செயலாளர் அண்ணன் ராமு அவர்களே.
வெற்றி வாக்குச்சாவடியில் பயிற்சி கூட்டத்தை நடத்த நீங்க எப்படியெல்லாம் களத்துல.
நடைபெற இருக்கின்றன. அதெல்லாம் நீங்க போக போக புரிஞ்சுக்கிருவீங்க. வேணுங்கிற அளவுக்கு.